குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் ஒரு விசாரம் பண்ண சொன்னாருந்துச்சு. எப்பவுமே சரோடி தாய் வந்து நமக்கு நல்லது மட்டும் தான் கொடுக்கும், கெட்டது எதுவும் தராது. அது கெட்டது இருந்தால் அது விலைக்கு தான் கொடுக்க முடியும். குடும்பமாக இருக்கட்டும், பொருளாதாரமாகட்டும், ஆன்மீகமாகட்டும், எல்லாத்துலேயும் மேலே தான் நம்ம டெடிகேஷனாக இருந்தோம் அப்படின்னா நம்மளை மேலே தான் தூக்கிட்டு போக முடியும், கீழே போடாது. அப்போனா உனக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அது என்ன அப்படிங்கிறத கவனி அப்படின்னாரு. அதாவது நமக்கு மாஸ்டரை பற்றியோ இல்லை சங்கமத்தை பற்றியோ ஏதாவது ஒரு சின்ன அதாவது மனித மனம் வந்து எப்படி வேணாலும் யோசிக்கும். அந்த இடத்துல ஒரு சின்ன நெகட்டிவாக நம்ம யோசிச்சிருந்தா கூட அது நமக்கு சடனாக திருப்பி அடிக்கும். ஸ்ரீ சரோடியோட இதே அதுதான். நம்ம நல்லதை நினைச்சு நல்லதா செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு பயங்கரமா நல்லது திருப்பி திருப்பி கொடுக்கும், நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கும். பட் ஒரு சின்ன விஷயம் நெகட்டிவா நம்ம யோசிச்சிட்டோம், இல்லை ஏதாவது அதுக்கு எதிர்மறையா நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா மாஸ்டர்லாம் அது பார்க்கணும் அப்படிங்கிறதுலாம் தேவையில்லை. அவங்க சரோடி தாயே நமக்கு டைரக்டா வந்து அதுக்கான ரிப்ளை கொடுப்பாங்க. அது நிறையா கர்மயோகிகள் அதை லைஃப்ல அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ திடீர்னு எனக்கா அது வரும், மாஸ்டர் நீ உனக்குள்ள கவனிச்சு பாரு, ஏதாவது நெகட்டிவ் தாட்டு கீது வந்திருக்கான்னு பாரு அப்படின்னாங்க. நான் என்ன நினைச்சேன், நமக்கு எப்படி நெகட்டிவ் தாட் வரும், இதுதான் நம்ம ஹோப்பாகவே வச்சிருக்கோம் லைஃப்ல, இது எப்படி நமக்கு நெகட்டிவ் தாட்டா நமக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு பாஸ்ட் ஒரு 1 வீக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டில் எப்போ பார்த்தாலும் என்னோட சிஸ்டர் கால் பண்ணி எங்க அக்கா பத்தி, சிஸ்டர் பத்தி, அம்மாவை பத்தி, ஹஸ்பண்ட் பத்தி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நெகட்டிவ் தவிர்த்து எந்த ஒரு வேர்டுமே பாசிட்டிவா எங்க அக்காவோட வாயிலிருந்து வரவே இல்லை. ஸோ அது பேசிக்கிட்டே இருக்கும். நீ வந்து நீ டைமை வேஸ்ட் பண்ற, நீ வந்து உன்னோட லைஃபுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீ இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் போயிட்டு இருக்கிற அப்படின்னு இந்த மாதிரி நெகட்டிவாகவே எப்பவும் பேசிட்டு இருப்பாங்க. இதனால ஒவ்வொரு நெகட்டிவா எங்க அக்கா பேசுறப்ப எனக்குள்ள அது உள்ள போய் ஏதோ பண்ணிருக்கு. நானா எதுவும் யோசிக்கல, ஆனா ஏதோ ஒரு சில கணங்கள் ஏதோ நான் அதை எட்டி பார்த்துருக்கு. அதை நான் இன்னைக்கு அனலைஸ் பண்ணேன். நம்ம ஏதோ யோசிச்சிருக்கோம், ஆனா எனக்கு என்னன்னு எக்ஸாக்டா எனக்கு தெரியல. ஆனா அவங்க சொல்றப்ப அவங்களுக்கு நான் செவிசாச்சு அவங்க சொன்னது கரெக்டு தானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கணங்கள் நான் யோசிச்சிருப்பனோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கு மாஸ்டர் சொல்யூஷன் சொன்னாங்க. அந்த மாதிரி குரூப்ல இருக்கப்ப நமக்கு ஏதாவது நெகட்டிவா தோணுச்சு அப்படின்னா ஒன்று குரூப்பை விட்டு நம்ம வெளியில போயிடணும், இல்லையா நம்ம வந்து மனமாற சரோடி தாய்கிட்ட சகசாராவில் இல்லைன்னா பாத பூஜை பண்றப்ப மன்னிப்பு கேட்டு அது ரீசனபிளா இருந்தது அப்படின்னா அதுக்கான மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதை நிர்வாகிகள் எல்லாருமே இது தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதனாலதான் என்ன பண்ணா, அதனால நான் இன்னைக்கு ஈவினிங் பாதுகை பூஜை பண்ணால ஒண்ணுமே நான் பண்ணல, ஜஸ்ட் மாஸ்டரோட கண்ணையும் பாதத்தையும் தான் தொட்டேன். என்னையே அறியாம பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் வந்து கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு என்ன கேட்கறதுனே தெரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் ஏதாவது அந்த மாதிரி நெகட்டிவா நினைச்சிருந்தேன் அப்படின்னா என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் எனக்கு வராமையே என்னை பாதுகாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த இடத்துல எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அது மட்டும்தான் எனக்கு ஈவினிங் நான் வந்து மாஸ்டர் சொன்னதுக்கப்புறம் விசாரம் பண்ணது. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருக்குமே மனித மனம்ங்கிறது ஒரு சில கணங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் மற்றவங்க சொல்லலாம், அந்த மாதிரிலாம் வர தோணும். ஸோ அந்த மாதிரி வரப்ப நம்ம ரொம்ப உஷாரா இருந்து நம்மளோட வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். எல்லாத்துக்கும் குடும்பம் முக்கியம், பொருளாதாரம் முக்கியம். அட் the same time நமக்கு ஆன்மீகமும் முக்கியம் அப்படிங்கிறனால தான் நம்ம இதுல வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்போ கோல் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுதான் இதுல பயணிக்கிறோம். ஸோ அப்போ பயணிக்கிறப்ப இதுல நிறைய வந்து தடைகள் வரும். அதாவது கர்மயோகம் பண்றப்ப நமக்கு நிறைய தடைகள் வரும் கர்மா டெஸ்ட் சரி பண்றதுக்காக. ஸோ அதையும் நம்ம லைஃபையும் போட்டு கொலாப்ஸ் பண்ணிக்க கூடாது. லைஃப்பை வந்து நம்ம எப்படி நினைக்கிறோமோ, நம்மளோட எண்ணம் எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம லைஃப் அமைஞ்சிருக்கும். அதுதான் 100க்கு 100 உண்மை. ஸோ அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கணும் லைஃப்பை. அதையும் நம்ம இதுக்கு வந்ததுனாலதான் அப்படி நடந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மளும் அப்படி யோசிக்கவும் தோணுவோம். அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிங்க அப்படின்னா தயவுசெய்து அது வந்து திரும்ப நமக்கு சரோடி தாய் வந்து திரும்ப நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதை திருப்பி கொடுப்பாங்க. அதனால அந்த மாதிரி எதுவும் யோசிக்காதீங்க. கிளியர் கட்டா முடிவு எடுத்து நம்ம ஒரு சரியான பாதையில சரியான குருவோட பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தொடர்ச்சியா பயணிச்சு கண்டிப்பா நமக்கு நல்லதா நடக்கும் ஷி. இது நான் அனலைஸ் பண்ணது விஷயம். நீங்களும் விசாரம் பண்ணி பாருங்க ஷி. உங்களுக்கு வாழ்க்கையில இதுக்கப்புறம் இதுக்குள்ள ஏதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது பெரிய அடி விழுந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் உங்களோட எண்ணங்கள், உங்களோட முரண்பாடான செயல்கள் தான் காரணமா இருக்கும் ஷி. இனிமேல் தான் நம்ம எல்லாருமே உள்ள போக போறோம். ஸோ அடுத்தடுத்து மாசம் நிறைய நமக்கு டெஸ்ட்லாம் வைப்பாங்க. ஸோ எல்லாரும் அதுல தான் இருக்கோம். ஸோ எல்லாருமே அதை கிராஸ் அவுட் பண்ணி மாஸ்டர் கூட ஜேர்னி பண்ணும் அப்படிங்கிறதான் மாஸ்டரோட ஆசையும் கூட. ஸோ எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளா இருங்க, உண்மையா இருங்க, நம்பிக்கையா இருங்க. கண்டிப்பா நமக்கு மாஸ்டர் வந்து நல்லது மட்டும் தான் செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த வித உங்களுக்கு சந்தேகமும் வேண்டாம் ஸ்ரீ. இதான் ஸ்ரீ இன்னைக்கு நான் சொல்ல நினைச்சது. நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.